Hi friends, இதுதான் நம்மளோட ஃபர்ஸ்ட் லைவ். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இது வரைக்கும் நமக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருக்க எல்லாருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப நன்றி. சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்மளுடைய சேனலில் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே காமெடி வீடியோஸ் தான் இருக்கும். வாங்க லைவ் வாங்க பேசலாம். ஃபஸ்ட் லைவ் ஃபஸ்ட் லைவ் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
யாரும் வரலையா?
ஒரு அரை மணி நேரம் லைவ் வந்து போடலான்னு இருக்கோம். ஓகேங்களா? இது வரைக்கும் யாரும் இன்னும் வரல. ஜீவா ஹாய் ப்ரோ, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
அவன் காட்டவே இல்லை.
கீழே கமெண்ட் பண்ணியிருக்காங்க சார்.
தெரியுது, நான் இப்பதான் காட்டு.
என்ன சண்டே, என்ன ஸ்பெஷல், என்ன ஒர்க் பண்ணுறீங்க, எந்த ஊர் நீங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நல்லா இருக்கும் ப்ரோ, நீங்கள் எப்படி இருக்கீங்க? வீட்டில் எல்லோரும் எப்படி இருக்காங்க? என்ன ஒர்க் பண்ணுறீங்க, கமெண்ட் பண்ணுங்கள்.
ஜீவன்
சங்கேஷ் ஹாய் ப்ரோ, ஹாய், எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா? வீடியோக்கெல்லாம் சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
பெங்களூர்.
பெங்களூருங்களா? ஓகே ஓகே, நமக்கு பக்கம்தான். நாம் வந்து ஒசூரில் இருக்கோம் இப்போது.
எனக்கு அந்த ஜீவன்
ஜீவாங்களா? ஒரு இருக்குமோ
இல்லையே, எல்லாத்தையும் தூங்கிட்டு.
ப்ரோ? ஜீவான்னு சொல்லிட்டு என் ஒய்ஃபோட அண்ணா அண்ணா பிரதரோட பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஜீவா தான். சப்போஸ் அந்த ஜீவான்னு ஜீவா இருந்தால் கமெண்ட் பண்ணுங்க, ஓகேங்களா? ஏன்னா ஃபோட்டோ இல்லை, இதில் இருக்குது, ரொம்ப சின்னதாக இருக்குது logo. Thank you bro, thank you very much, ரொம்ப நன்றி.
ஐயோ,
சங்கேஷ் ப்ரோ கமெண்ட் பண்ணுங்க, எப்படி இருக்கீங்க?
அவங்க இப்ப தூங்கிட்டு இருப்பாங்க. Night duty.
இதுதான் நம்மளுடைய ஃபர்ஸ்ட் லைவ் இந்த சேனல்ல. சாப்பிட்டோம் ப்ரோ, நீங்க சாப்பிட்டீங்களா? பெங்களூர் ஜீவா, ஓகே. அவரும் பெங்களூர்ல தான் இருக்காங்க. என் ஒய்ஃபோட பிரதரும் அவரும் பெங்களூர்ல தான் இருக்காங்க. நேட்டிவ் வந்து திருவண்ணாமலை, இங்கே ஒர்க் பண்ணுறது வந்து பார்த்தீங்கன்னா பெங்களூர்ல. கமெண்ட் பண்ணுங்க, என்ன பேசுறதுன்னு தெரியல. என்ன Sunday special bro? Jeeva bro I am Kannada, Kannada Jeeva. Okay okay bro, okay okay. எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. இது வரைக்கும் சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கிற எல்லாருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப நன்றி. நான் எதிர்பார்க்கல பாருங்க, பதினஞ்சு பேர் லைவ் வந்திருக்கீங்க.
ஏய்.
ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நம்மளோட இன்னொரு சேனல் வந்து பார்த்தீங்கன்னா எம்எஸ் பிராங்க் அபிஷியல்னு இருக்கும். அதில் வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ இருக்காங்க, முப்பதாயிரம் பேர் இருக்காங்க. லைவ் போட்டோம்னா பார்த்தீங்கன்னா ஒருத்தர் கூட வர மாட்டாங்க. வியூஸும் பார்த்தீங்கன்னா சுத்தமாக இருக்காது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி இரநூறு பேர் தான் இருக்காங்க. லைவ் ப்ராப்ளம் ஃப்ரெண்ட்ஸ். இதில் வந்து பார்த்தீங்கன்னா லைவ் வந்து கட் ஆகுது. அப்பப்போ வந்து பார்த்தீங்கன்னா கட் ஆகுது, என்னன்னு தெரியல.
ஆ, என்னாச்சு?